அப்பா கருப்பா, உனக்கு எல்லாம் படையல் பண்ணிட்டேன். இந்த வருஷம் தீபாவளி நல்லபடியா போயிருச்சு. அடுத்த வருஷம் எனக்கு கோடீஸ்வரன் ஆக்கிரு.
டேய், நீ வந்து படைச்சாலும் சரி, முதல்ல வைக்க வேண்டியது வச்சியாடா? ஆ?
உனக்கு தான் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன்ல, ஓட்கா வாங்கி வச்சிருக்கேன். என்ன உனக்கு குறை?
ஓட்கா கீட்கான்னு சொல்லி எனக்கு புரியாத பாஷையில பேசுற. நான் ஏத்துக்கிற மாட்டேன். எனக்கு பாட்டிலதே வேணும், ஸ்டிக்கரோட பாட்டில் தானே வேணும்.
சரக்க வாங்கினேன், வாட்டர் கேன்ல ஊத்திட்டு 10 ரூபாய்க்கு பாட்டில வித்துட்டு வந்துட்டேன்.
ஏத்துக்கிற மாட்டேன். செல்லாது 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 செல்லாது.
உனக்கு என்ன பாட்டில் தானே பிரச்சனை? இப்பவே போய் நான் வாங்கிட்டு வரேன், எனக்கு ஒரு கோடி கொடுத்துரு. அப்பா கருப்பா, இந்த வருஷம் உனக்கு நான் படையல் படைச்சிட்டேன். இந்த வருஷம் எனக்கு வந்து நல்லபடியா வச்சிரு.
என்னப்பா ஓடி போய் வாங்கிட்டு வந்துட்ட ஒருக்க 10 ரூபாய்க்கு பாட்டில கொடுக்குறாங்க போய் வித்துவிட்டு வந்துட்டியா? அதெல்லாம் ஏத்துக்கிற மாட்டேன். இப்ப ஏத்துக்கிட்டேன் நானு. கரெக்டா இருக்கு, கிளீனா இருக்கு. ஒரு கோடி வாங்கிட்டேன். தீபாவளி வாழ்த்துக்கள்.